என் செல்ல குழந்தையே, கடுமையான கோபத்தில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இன்று எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் தாயானவளுக்கு என்ன கோபம்? அப்படி எந்த கோபத்தினால் நம்முடைய இல்லத்திற்குள் வந்து அமர்ந்தால் நாம் என்ன தவறு செய்தோம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நீ சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டே இருப்பாயானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை ஒரு கை பார்க்காமல் சென்று விடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனம் வேதனைகளை கொடுக்காமல் சென்று விடாது. உன்னுடைய கண்ணீரை காண்பதுதான் அவர்களினுடைய முழுமையான நோக்கமாக இருக்கும் பொழுது அதை எப்பொழுதும் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீயோ நடப்பது நடக்கட்டும், எதையும் செய்துவிட்டு போகட்டும், என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு நீ பேசிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் உண்மையில் உன்னை விட உன் அம்மா எனக்குத்தான் பதற்றம் அதிகம். ஏனென்றால் நீ விளையாட்டாக எடுத்துக்கொள்வது போல உன் அம்மா நானும் எதையும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ள முடியாதல்லவா? நீ அதை விளையாட்டு என்று எண்ணி உன் வாழ்க்கையின் பல துன்பங்களை தூக்கி சுமக்க தயாராக நிற்கும் பொழுது உன் தாயானவள் அதற்கு எப்படி அனுமதி கொடுக்க முடியும்? ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அதனை நடக்க விடாமல் என்னால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் அளித்திருக்கத்தான் செய்கின்றேன். எப்பொழுதுமே இது போன்று உன் தாயானவள் செய்து கொண்டிருப்பாளா என்று கேட்டாயானால் அது முடியாத காரியமாக மாறிவிடும். அதனால் எந்த செயல்கள் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தை நீ பார்ப்பதாக இருந்தாலும் யாரிடத்திலும் எப்பொழுதும் ஏமாந்து போய் நின்று விடாதே. ஏமாற்றத்தை போல ஒரு கொடுமையான விஷயம் இங்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் மற்ற விஷயங்களாவது அடுத்த நொடியே மறந்துவிடும். ஆனால் இந்த ஏமாற்றங்கள் மட்டும் வாழ்க்கை முழுவதும் நம்மை பின்தொடர்ந்து வரும். அது எதற்கானது என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளும் இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த துன்பங்களும் எல்லாவற்றையும் கண்டு இனிமேல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையுமே நாம் இந்த வாழ்க்கையில் கடந்த பிறகுதான் நமக்கு மன மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்குகிறது.
நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல மாற்றங்கள் நடக்கும் பொழுது, உன்னை தேடி வருகின்ற உண்மையான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு தெரிய வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் தன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டு விடாமல், இந்த வாழ்க்கையின் மீது தனக்கிருக்கின்ற ஒரு பிடித்தத்தை விட்டு விடாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியை உன்னிடத்தில் காண்பித்து கொடுக்கும். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எல்லோரையுமே பெரியவர் சிறியவர் என்று பாகுபாடுகளை பார்ப்பதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபாடு பார்க்கின்றார்கள். இது போன்ற இவர்கள் செய்வதனால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடத்தில் தனக்கு தானே தன்னுடைய நல்ல பெயரை கெடுத்து கொண்டு ஏன் வாழ்கிறோம், எதற்கு வாழ்கிறோம் என்று தெரியாமல் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் ஒரு புறம் இருந்துவிட்டு போகட்டும். எல்லாவற்றையும் தாண்டி எப்பொழுதுமே உன் மீது அன்பு கொண்டவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். எப்பொழுதும் போல நீயும் இந்த வாழ்க்கையை இவர்களின் அன்பினை பெற்றுக்கொண்டு கடந்து வந்து கொண்டே இருந்தே ஆனால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் அம்மா பேசிய பல விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டிருக்கிறாய். ஆனால் எத்தனையோ உதவிகள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து போய் விடுகின்றாய். இதைத்தான் நாம் எல்லோருக்குமே அவரவர் செய்த நன்றிகளை மறக்கக்கூடாது என்று. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நாம் எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது வாழ்க்கை. அவர்கள் ஒரு உதவி செய்தார்களா, அப்படியா அவர்கள் செய்த உதவிகளை பெற்றுக்கொள்வதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் நாமும் அவர்களுக்கு இக்கட்டான நிலை வரும் பொழுது நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். வாழ்க்கை இப்படித்தான் எப்பொழுதுமே ஏற்றத்தோடும் தாழ்வோடும் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் ஏற்றமாக மட்டுமே இருந்து கொண்டிருப்பதும் இல்லை, அதுபோல ஒரே நேரத்தில் இரக்கமாகவும் இருக்குவிடவில்லை. மாறி மாறித்தான் வாழ்க்கை வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருக்கிறேன் அம்மா, நீ எதற்காக என் மீது இப்பொழுது கடும் கோபத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அதற்கான பதிலானது நான் சொல்கின்ற சிலரது மனதில் இருக்கின்றது. அவர்களிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன்னுடைய நல்ல செயல்களும் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களும் அவர்களிடத்திலிருந்து உனக்கான நன்மதிப்பை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இத்தனை நாளும் நாம் அறிந்ததும் அறியாததும் ஏறக்குறைய சமமாகத்தான் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் சில காலமாக நிறைய விஷயங்களை தெரிய வைத்திருக்கின்றாய். நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுகின்றாய். இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இத்தனையும் தாண்டி இன்று இந்த வராகிக்கு கோபம் வரும்படி நீ என்ன செய்தாய்? என்னுடைய கோபத்திற்கு காரணம் என்னவென்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் நமக்கு இவர்களின் துணை இருக்கின்றது என்று சொல்லி நீ நல்லபடியாக அதனை செய்து முடிக்கலாம். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த வராகி கோபத்தோடு வந்தமர்ந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? தாயானவளின் கோபம் நிச்சயமாக உனக்கு உணர்த்துமல்லவா? சரியான மனிதர்கள் சரியான விஷயங்களை காண்பித்திட, சரியான நேரத்தில் ஒருவரின் மீது சொன்ன விஷயத்தை வெளிக்கொண்டு வர எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு ஒருவரின் மீது குற்றம் குறை இருக்குமானால் அதை மூடி மூடி மறைக்கின்றார்கள். இதனால் யாருக்கு கெடுதல் என்று நினைக்கின்றாய்? யார் இந்த வாழ்க்கையில் இவருக்கென்று பொறுப்பெடுத்து கொண்டு ஓரிடத்திற்கு அழைத்துச் செல்கின்றார்களோ அவர்கள்தான் அதற்கு பொறுப்பு என்பதனை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் கடும் கோபத்தில் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்ததற்கு காரணம் நீ அல்ல. உனக்கு எதிராக இருந்து பல துரோகங்களை உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற அந்த துரோகிகள்தான் அத்தனைக்கும் காரணம். உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்தாலுமே எல்லோரையும் நம்புகின்றாய் அல்லவா? இவர்கள் எதற்கு நமக்கு கெடுதல் நினைக்கப் போகிறார்கள் என்று யார் உன்னிடத்தில் வந்து சொன்னாலும் அதை நம்பாமல் இருக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் உனக்கு இதையெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு நிச்சயமாக ஒரு நேரம் என்ற ஒன்று இருக்கின்றது. உனக்கான நேரம் வரும்பொழுது எல்லாமும் தானாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டால் போதும். ஆனால் நீயோ எப்பொழுதுமே உன் மீது நம்பிக்கை இல்லாமல் மற்றவர்கள் நடத்தி கொடுப்பார்கள் என்று எண்ணி காத்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படப் போகிறாய் என்பது நிச்சயமாகவே உன் அப்பன் எனக்கு பெரிதளவில் புரிதலில் இல்லை. நான் இத்தனை நேரம் இத்தனை விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கூட அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் அம்மா சொல்வதை சொல்லட்டும், நாம் இருப்பதை இருந்து கொண்டிருப்போம் என்று நீ இருந்து கொண்டிருப்பாய்.
என் குழந்தையே, ஒவ்வொருவருடைய கோபத்திற்கும் ஒவ்வொரு விதமான நியாயம் இருக்கும். உன் தாயானவள் எனக்கும் அப்படித்தான். உடனிருந்து கொண்டே துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய வாழ்க்கையை நான் மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படையாக கொண்டு செல்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை மட்டும்தான் நான் எடுத்துச் செல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை அவமானப்படுத்த மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அசிங்கப்படுத்த நினைப்பவர்கள் முன்னிலையில் ஒரு பொழுதும் நீ எந்த ஒரு தவறான காரியத்தையும் செய்து விடாதே. அப்படி நீ செய்யும் பொழுது அவை எல்லாமுமே உனக்கு மட்டுமல்ல, நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தை, இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு அங்கே குவிந்து கிடக்கின்றது. இதற்கு மேலும் ஏதேனும் ஒரு விஷயங்களை தேவையில்லாமலோ உன்னுடைய கவனத்திற்கு அப்பாற்பட்டோ செய்து நீ அவப்பெயரை தேடிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒரு சந்தோஷத்திற்கு வேறு எதுவும் ஈடு இணையே கிடையாது. ஆனால் இப்பொழுது எல்லாம் அது ஒரு துளி அளவு கூட இல்லை. வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, யார் எப்படி போனாலும் சரி, அதை பற்றி நமக்கென்ன கவலை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே சென்று கொண்டிருந்தால் இந்த சுயநலமான உலகம் மொத்தமாகவே சுயநலமாக மாறிவிட வாய்ப்புகள் இருக்கின்றது. அம்மா உன் மீது உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்துகிறேன் என்றால் அதை நீ இப்பொழுதாவது தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்து உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியவர்கள் அங்கே மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் எப்பொழுதுமே சாதாரணமான விஷயங்களை பற்றி எல்லாம் பேசுவது கிடையாது. சாதாரணமான விஷயங்களை பற்றி எடுத்துரைப்பதும் கிடையாது. எனக்கு தெரியும் எது உண்மை எது பொய் என்று. அதனால் சட்டென்று யார் என்ன சொன்னாலும் அதனை நம்பி விடாதே. நீ நம்புவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலாவது இந்த வாழ்க்கையில் உன்னை நீ காப்பாற்றிவிட, உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த ஒரு வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கை இனிமேல் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மீட்டு உன் கைகளில் கொடுக்கும். வேண்டும் என்றே வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்க நினைப்பவர்களை எல்லாம் எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எதிர்பார்த்தது எல்லாம் தான் நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ ஏற்கனவே உணர்ந்திருப்பாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு சிறிய விஷயத்தை நீ அன்றே செய்திருந்தாயானால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் வெளியேறி அங்கே நல்ல சக்தியினுடைய நடமாட்டம் என்றோ அதிகமாக இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்தியினை வெளிக்கொண்டு வருவதற்கான எந்த ஒரு சாத்திய கூறுகளும் இங்கு இல்லை என்று வந்துவிட்டு சென்றவர் எனக்கு இப்படியற்ற விஷயங்களை சொல்லிச் சென்றார்கள். என் குழந்தையே, உண்மையான வாழ்க்கையில் என்னவென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்களை ஒருபோதும் மற்றவர்கள் புகழ்ந்து தள்ளக்கூடாது. அப்படி புகழ்ந்து தள்ளுவார்களானால் அவர்கள் மேலும் தவறான பாதைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் தவறான பாதையில் செல்கின்றவன் நேர்மையான பாதையில் அழைத்துச் செல்கின்றவன் தான் உண்மையானவன். என் பிள்ளையே, என்னுடைய கோபத்திற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் உன்னை எளிதாக தொட்டுவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அம்மா உன் இல்லத்திற்குள் கோபமாக வந்தது அவர்களை நான் தண்டிப்பதற்காக தானே தவிர உன் மீது கோபப்படுவதற்காக அல்ல. அவர்களின் சக்தியை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே தெளிவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் பிள்ளையாக எப்பொழுதும் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னை சுற்றி என்ன விஷயம் நடந்தாலும் இந்த வராகி சட்டென்று அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நினைத்துவிட்டால் நடத்த முடியாது என்று எதுவும் இல்லை. சுற்றி இருக்கின்ற தீவினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிட்டது. நன்மைகளோடு உன் வாழ்க்கையின் அடுத்த விஷயம் என்னவென்பதனை நல்லபடியாக யோசிக்க தொடங்கு. என்றும் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்துவிட்டால் இந்த வராகியின் கோபத்திற்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் ஆளாகி நிற்பார்கள் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.